அவன் போற ஊரெல்லாம் போன பசாரியா, அவன் போற ஊரெல்லாம் வெறும் பொணமாத்தே விழுகுது. அவன் மேல உட்காந்துக்கிறேன், சனங்க மிதி வெடிச்சு ஆகுது. அவன் எங்கேயும் நம்ம மாநாடு போக கூடாது, அவன் பாடுக்கு இருந்துக்கணும். அவன் இருந்தாலுமே அவன் ஜெயிக்க மாட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அம்மா அவங்க தன்னுடைய உறவுகளை இழந்துட்டு ஆதங்கப்படுறாங்க, ஆக்ரோஷப்படுறாங்க. இதற்கெல்லாம் சமாதானம் பண்ற மாதிரி மருந்து போடுற மாதிரி இந்த நடிகர் இன்று 68 மணி நேரம் கழிச்சு பேசின இந்த நடிகர் பேசினாரா? இன்னும் அவங்க ஆக்ரோஷத்தை தூண்டும் விதமாகத்தான் என் மேல எந்த தப்பும் இல்லை, அரசாங்கம் கொடுத்த இடத்துல தான் நான் வந்து பேசிட்டு போனேன். அவங்க கிட்ட தன் மீது தப்பே இல்லைனாலும் நான் இங்க வந்ததுனால தானே இந்த நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு என்று சொல்லி ஒரு வருத்தமோ மன்னிப்போ கேட்டிருந்தாக்க கூட அவங்க மனசு கொஞ்சம் ஆறும் இல்லையா? கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாம மீண்டும் வன்முறையை தூண்டும் விதமாக அரசாங்கம் கொடுத்த இடத்துல தான் நான் இருக்கேன், என்னுடைய தொண்டர்கள்லாம் கைது பண்ணிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாவில் எழுதுறவங்களை கைது பண்றாங்க, வேணா சிஎம் சார் பழி வாங்குற எண்ணம் இருந்தா என்ன வந்து கைது பண்ணுங்க என்று சொல்லி இப்படி ஒரு அறிக்கை விடுறீங்களே, இப்படி பேசுறீங்களே, 3 நாள் கழிச்சு பேசுறீங்க, அந்த மக்களுக்கு என்ன ஆனது, எப்படி இருக்குது என்று ஒரு துடிப்பு இல்லாம அவங்கள போய் பார்க்கணுன்ற எண்ணம் இல்லாம நேத்து குருமூர்த்திய போய் சந்திச்சிங்க. இன்னைக்கு பிஜேபி காரங்க எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. பிஜேபி சதி வலையை பின்னனது, அந்த சதி வலையை நீங்க செயல்படுத்துனீங்க, உங்களுக்கு அந்த பழிய வந்து திமுகவுல மேல தூக்கி போடுறீங்களா? வெக்கமா இல்லையா? தான் நடிகனுக்கு நேத்து முதல்வர் வந்து ஒரு காணொலியை வெளியிட்டாரு. அந்த காணொலியில எந்த ஒரு கட்சி தலைவனும் தன் தொண்டர்களோ பொதுமக்களோ இறப்பதை விரும்ப மாட்டாங்க. எந்த கட்சியில இருக்கிறவங்க இறந்திருந்தாலும் அவங்க எல்லோரும் என் தமிழ் சொந்தங்கள், தமிழர்கள் தான், என் உறவுகள் தான் என்று சொல்லி வன்முறையை தோண்டாம அமைதியை ஏற்படுத்தினார். தொண்டர்களுக்கும் மக்கள் மத்தியிலையும் அமைதியை ஏற்படுத்தின அந்த தலைவர், அது தலைவர், அரசியல் கட்சி தலைவர். இது நடிகன், வன்முறையை தூண்டுறது நடிகன். தலைவருக்கும் நடிகனுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நன்றி, வணக்கம்.